சரோஜாதேவியின் கன்னத்தை கடித்த பெண், வலியால் அலறி துடித்த சரோஜாதேவி. என்ன நடந்தது? எம்ஜிஆர் உடனே என்ன செய்தார்? அருகில் இருந்த நம்பியார் என்ன சொன்னார்? அடுத்து போஸ்டரில் சரோஜாதேவி படம் இல்லாததால் எம்ஜிஆர் நடித்திருந்தும் அந்த படத்தை விநியோகஸ்தர்கள் வாங்க மறுத்தனர். அது என்ன படம், என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். அது கருப்பு வெள்ளை காலம். எம்ஜிஆரும் சிவாஜியும் தமிழ் திரையுலகில் கொடிக்கட்டி பறந்த காலம். 1950 முதல் 1960கள் வரை மந்திரிகுமாரி, மர்மயோகி, வஞ்சிக்கோட்டை வாலிபன், nadodimannan போன்ற முடியாட்சியின் எச்சங்கள் வெள்ளித்திரையை ஆக்கிரமிப்பு செய்து வந்தது. அதிலிருந்து விலகி 1960களில் தான் சமுதாய சிந்தனைகளோடு குடும்ப அமைப்பின் பெருமையையும் தனிமனித உறவுகளின் மேன்மையும் காதலின் புனிதத்தையும் அடித்தளமாக கொண்டு படங்கள் வெளிவரத் தொடங்கின. பாசமலர், காதலிக்க நேரமில்லை, உயர்ந்த மனிதன், தெய்வ மகன், எங்கள் தங்கம், என் அண்ணன், எங்க மாமா என வந்தாலும் சரோஜாதேவி தனித்து நின்றார். அவருடைய படங்கள் தனித்து பேசப்பட்டது. எம்ஜிஆரோடு 26 படங்கள், சிவாஜியோடு 22 படங்கள் என இந்த படங்களெல்லாம் சினிமாவை தமிழ் சமூகத்தின் பிரிக்க முடியாத அங்கமாக மாற்றத் தொடங்கிய காலம் அது. இந்த படங்களின் நாயகி அந்த வயதில் நமக்குள் ஏற்படுத்திய தாக்கம் மிக அதிகம். ஒரு காதலி எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்ற உருவகத்தை எனக்குள் உருவாக்கியது அபிநய சரஸ்வதி தான். ஆனால் பிற்காலத்தில் அதிலிருந்த சில பிற்போக்கு கற்பிதங்களை கடந்து வர சற்று சிரமம் ஏற்பட்டது உண்மைதான். அது அந்த வயதில் ஏற்பட்ட ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு, அவ்வளவுதான். இப்போது கூட தொலைக்காட்சியில் அவர் நடித்த காட்சியோ பாடலோ வந்தால் கால்கள் நகராது, கண்கள் விலகாது. நாம் தேடாமல், நம் அனுமதி கேட்காமல் பட்டுப்பூச்சியின் மென்மையொத்த சில பிம்பங்கள் நம்முள் மனப்பேழையில் பொக்கிஷமாய் பாதுகாக்கப்படும். அப்படி ஒரு பிம்பம் சரோஜாதேவி. சரோஜாதேவி ஒரு பேட்டியில் கூறியது, உங்களுக்கு சரோஜாதேவி என்றாலே எம்ஜிஆரின் ஞாபகம் வரும். எம்ஜிஆர் சாகவில்லை, நம் இதயங்களில் இருக்கிறார். ஆனாலும் நம் கண் முன்பே அவர் இல்லையே என்கின்ற கவலை எனக்கும் உள்ளது. எம்ஜிஆர் இங்கே எங்கேயாவது நின்று நம்மை பார்த்து கொண்டு இருப்பார். பிறந்தால் எம்ஜிஆர் போல் பிறக்க வேண்டும், வாழ்ந்தால் எம்ஜிஆர் போல் வாழ வேண்டும். அவர் ஒழுங்காக வாழ்ந்தவர். என் கடைசி மூச்சு இருக்கும் வரையில் தமிழக மக்களையும் எம்ஜிஆரையும் மறக்க மாட்டேன். நெஞ்சும் நெகிழ செய்யும் சரோஜாதேவியின் பேச்சை கேட்டு வாத்தியார் ரசிகர்கள் ஒரு கணம் கண்களில் நீர்மல்க நின்றார்கள். அடுத்து சரோஜாதேவியின் கன்னத்தை கடித்த அந்த பெண் யார், என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். எங்க வீட்டு பிள்ளை படத்தின் வெற்றி விழா ஊருக்கு ஊர் கொண்டாடப்பட்டது. அப்போது எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் மேடைதோறும் கௌரவம் செய்து கொண்டாடப்பட்டார்கள். மதுரையில் ஒரு கூட்டத்தில் சரோஜாதேவி எம்ஜிஆரும் நம்பியாரும் மக்களுக்கு கையசைத்து கொண்டிருந்த பொழுது திடீரென ஒரு பெண் சரோஜாதேவி அருகில் வந்து அவர் கன்னத்தை கடித்து விட்டார். சரோஜாதேவி உடனே ஆ என்று அலறினார்.
எம்ஜிஆர் அவர்கள் எப்பொழுதும் தன்னுடன் ஒரு மருத்துவரை வைத்து கொண்டிருப்பார். அந்த மருத்துவரின் பெயர் சுப்பிரமணி. உடனே அவரை வரவைத்து சரோஜாதேவி கன்னத்தில் அந்த பெண் கடித்து பல் இறங்கி விட்டதா என்று பாருங்கள் என்று சொன்னார். உடனே மருத்துவர் வந்து சரோஜாதேவி கன்னத்தை பார்த்துவிட்டு காயம் எதுவும் இல்லை, மெதுவாகத்தான் கடித்திருக்கிறார் என்று சொன்னார். உடனே அருகில் இருந்த நம்பியார், அடடே, சரோஜாதேவி கன்னத்தை கடித்த அந்த பெண் என்னுடைய கன்னத்தை கடித்திருக்க கூடாதா என்று சொல்ல எல்லோரும் சிரித்து விட்டார்கள். அடுத்து எம்ஜிஆர் நடித்திருந்தும் சரோஜாதேவியின் படத்தை விநியோகஸ்தர்கள் ஏன் வாங்க மறுத்தார்கள், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சரோஜாதேவியின் திரையுலகில் என்னுடைய துரித வளர்ச்சிக்கு காரணம் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் என்று சரோஜாதேவி சொல்லியிருக்கிறார். ஆனால் அத்தகைய பெருமை பெற்ற எம்ஜிஆரின் படங்கள் அதிகமாக விலை பேசப்பட்டதற்கும் சரோஜாதேவி முக்கிய காரணமாக இருந்தார். பல படங்கள் சரோஜாதேவி எம்ஜிஆர் ஜோடி என்றதும் அதிக விலைக்கு விற்றது அன்றைய விநியோகஸ்தர்கள் எல்லோருக்கும் தெரியும். மன்னாதி மன்னன் பட சுவரொட்டிகளில் சரோஜாதேவியின் ஸ்டில் இல்லாததால் விநியோகஸ்தர்கள் படப்பெட்டியை தூக்க மறுத்து பின்னர் சமரசம் பேசி வாங்கினார்கள். எம்ஜிஆர் நடித்திருந்தும் சரோஜாதேவியின் முக்கியத்துவத்துக்கான அளவுகோல் இது என்று சொல்லலாம். இப்படி சரோஜாதேவி தமிழ் சினிமாவில் ஒரு ஆளுமை கதாநாயகியாக வலம் வந்தவர் என்பது உண்மையே. எம்ஜிஆர் சரோஜாதேவி இருவரையும் நிஜ காதலர்கள் என்று கிராமத்தில் நம்பிய பெண்கள் இன்றும் ஏராளமாக இருக்கிறார்கள். சரோஜாதேவி தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத கனவு கன்னியாக இருந்தார் என்பது உண்மை.